ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளியிலேயே வங்கி கணக்கு தொடங்கலாம் என கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024-2025 கல்வியாண்டில் ஆறாம் வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு அவர்களது பள்ளியிலேயே புதியதாக வங்கி கணக்கு தொடங்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல் தெரிவித்துள்ளார். உதவித்தொகைகள், ஊக்கத்தொகைகள் தங்குதடையின்றி மாணவர்களை சென்றடையும் வகையில் வங்கி கணக்கு தொடங்கப்பட உள்ளது. இது குறித்து தமிழ்நாடு அரசு சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வகை பள்ளிகளிலும் 2024-2025 ஆண்டுக்கான ஆறாம் வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு அவர்களது பள்ளியிலேயே புதிதாக வங்கி கணக்கு தொடங்கப்பட்டு நால்வகை சான்றிதழ்கள் வழங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய முயற்சியால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கல்வித்தொகை தரத்தை உயர்த்தும் பொருட்டு பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மாணவர்களின் கற்றலில் எவ்வித தொய்வும் ஏற்படாத வண்ணம் அவர்களுக்கான உதவித்தொகைகளை மற்றும் ஊக்கத்தொகைகளையும் அனைத்து தங்கு தடையின்றி மாணவர்களை சென்றடையும் வண்ணம் நேரடி பயனாளர் பரிவர்த்தனை, அதாவது DBT முறை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இது குறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க இப்பணியினை எளிமைப்படுத்தவும் விதத்தில் வரும் கல்வியாண்டில் 2024-2025 ஆண்டுக்கான ஆறாம் வகுப்பில் சேரும் மாணவர்கள் அனைவரும் பள்ளி மூலமாகவே வங்கிக் கணக்குகள் தொடங்கிடும் வசதி தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது. அத்தருணத்திலேயே ஆதார் புதுப்பித்தல் செய்யப்பட்டு ஆதார் பதிவின வங்கிக் கணக்குடன் இணைக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்படும். இதன் வழியாக பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் சிரமம் பெருமளவில் குறைக்கப்படும். மேலும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் உதவித்தொகையினை பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் போது பள்ளி படிப்பை முடிந்து உயர்கல்வி பயில்வதற்கு விண்ணப்பிக்கும் தேர்விலும் வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிக்கும் தருணத்திலும் சான்றிதழ்கள், வருமான சான்றிதழ்கள், இருப்பிட சான்றிதழ்கள், முதல் தலைமுறை பட்டதாரி இருப்பின் அவர்களுக்குரிய சான்றிதழ் என நால்வகை சான்றிதழ்களை அவசியமாகின்றன. இந்த நால்வகை சான்றிதழ்களை பெறுவதற்கு தற்போது அரசு இ-சேவை மையங்கள் வாயிலாக விண்ணப்பித்து தேவையான சான்றிதழ்களை பெற்று வருகின்றன. முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இதற்கான சிரமத்தை குறைத்திடும் வகையில் மாணவர்கள் படிக்கும் அந்தந்த பள்ளிகளிலேயே 2024-2025 கல்வியாண்டிற்கான ஆறாம் வகுப்பில் சேரும்போது தேவையான ஆவணங்களை பள்ளி தலைமை ஆசிரியரிடம் சமர்ப்பிக்கும் போது அதன் விவரங்கள் கல்வி மேலாண்மை தகவல் முறை EMIS தளத்தில் உள்ளீடு செய்யப்பட்டு வருவாய்த்துறையினருக்கு அனுப்பி வைக்கப்படும். விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு EMIS தளத்தின் வாயிலாகவே பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்டு உரிய மாணவர்கள் வசம் சான்றிதழ்கள் வழங்கப்படும். இந்த நல்வாய்ப்பினை அனைத்து மாணவர்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பள்ளியிலே வங்கி கணக்கு தொடங்குறாங்க. இந்த வங்கி கணக்கு தொடங்குறது மூலமாக மாணவிகளுக்கு, மாணவ மாணவர்களுக்கு சென்று சேரக்கூடிய ஊக்கத்தொகை மற்றும் உதவித்தொகை எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். இந்த முறை தான் பார்த்தீங்கன்னா DBT முறை மூலமாக பயன்படுத்தப்பட சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா எளிய மக்களும் வந்து பயன்பெறக்கூடிய வகையில் இது வந்து பின்பற்றப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் மூலயமா வழங்கக்கூடிய நல உதவிகளும் நலத்திட்டங்களும் வந்து செயல்படுத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு இளம் சான்றிதழ், முதன்மை கல்வி சான்று, ஜாதி சான்று இது போன்ற சான்றிதழ்களை வழங்குவதற்கு இ சேவை மையங்களை அணுக தேவையில்லை, பள்ளிகள் மூலமாகவே வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தகவல் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக மக்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்தியை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர் மதிப்போம், மனிதரை காப்போம். நன்றி.